அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், சாலை மீன் குழம்பு என்னோடய ஸ்டைலில் எப்படி செய்யணும்னு பார்க்கலாமா? இதுக்கு வந்து ஒரு வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன், 2 பச்சை மிளகா, 3 பழமான தக்காளி எடுத்து அதையும் வெட்டி வச்சுக்கலாம். கொஞ்சமாக புளி எடுத்து ஊற வச்சுக்கிறேன். ஒரு மண் சட்டியில் வந்து தாராளமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா தேங்காய் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வெந்தயம், சீரகம், சோம்பு சேர்த்துட்டு கருவேப்பிலை, வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். மீன் குழம்புக்கு டேஸ்ட் கொடுக்கறதே வந்து சின்ன வெங்காயம் தான். அன்றைக்கி என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லாதனால சேர்த்துக்கல. நீங்கள் வந்து சின்ன வெங்காயம் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க, சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். நல்லா கோல்டன் ப்ரௌன் வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஒரு 8 பல் பூண்டு எடுத்து நல்லா உரல்ல போட்டு இடித்து சேர்த்துக்கிறேன். இந்த வெங்காயம் கூடயே சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயமும் பூண்டும் நல்லா ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. யார் யாருக்கெல்லாம் சாலை மீன் குழம்பு வந்து பிடிக்கும்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். நல்லா வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா 3 பச்சை மிளகா, வெட்டி வச்ச தக்காளி சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வேக வச்சுக்கலாம். தக்காளி நல்லா மேஷ் ஆகிற வரைக்கும். வெங்காய தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வெந்துடணும். அப்போ தான் மீனான வந்து டேஸ்ட்டாக இருக்கும். முழுசு முழுசாக இருந்தாலும் நல்லா இருக்காது. இப்போ உப்பு சேர்த்து மூடி போட்டு நல்லா நான் வேக வச்சுக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ நல்லா வெந்ததுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். நான் வந்து வீட்டிலேயே குழம்பு மிளகாய்த்தூள் வந்து அரைச்சி வச்சுருக்கேன். அதுலேருந்து நான் வந்து ஒரு 6 டீஸ்பூன் போல் நான் சேர்த்துக்கிறேன். எண்ணெயிலேயே சிம்மில் வச்சுட்டு சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா மசாலா வந்து கருகிடும். எண்ணெயில் சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஊற வச்ச புளியும் சேர்த்துக்கலாம். இதுலேயே சேர்த்துட்டு தேவையான அளவு ஆணத்துக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவு தண்ணி ஊற்றி நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா சிம்மில் போட்டு ஒரு 15 to 20 minutes அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா மூடி திறக்கவே கூடாது, அப்போ நல்லா மசாலா வாசம்லாம் போயிடும். நல்லா மசாலா ஸ்மெல்லாக போனதுக்கப்புறமா இந்த மாதிரி ஓரம் ஃபுல்லாக நல்லா எண்ணெய் திரண்டு வரும். அந்த அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா ஸ்மெல்லாக போனதுக்கப்புறமா மீன் க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி ஒரு 5 மினிட்ஸ் அளவுக்கு சிம்மில் வச்சு எடுத்திங்கன்னா சூப்பரான மீனான வந்து ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ வந்து ஃபிஷ் ஃப்ரைக்கும் நான் வந்து மசாலா தடவி மேக்னேஷன் பண்ணி வச்சுட்டேன். மீன் குழம்பு வந்து செஞ்ச உடனே சாப்பிடக்கூடாது. ஒரு 2 ஹவர்ஸ் போல் விட்டு நீங்கள் சாப்பிட்டு நல்லா மீன் வந்து மீனான குழம்பு நல்லா ஊறி சூப்பரான டேஸ்ட்டில் வந்து இருக்கும். நான் வந்து ஆஃப்டர்நூன் வரைக்கும் தான் சாப்பாடு செஞ்சிருந்தேன். ஏன்னா நைட்டுக்கு வந்து ஹஸ்பண்ட் வந்து பரோட்டா கேட்டிருந்தாங்க. ஸோ இது லன்ச் வந்து சிம்பிளாகவே நான் முடிச்சுட்டேன். மீன் ஃபிஷ் ஃப்ரை, மீனானம் சாப்பாடோடு முடிச்சுக்கிட்டேன். சூப்பரான லன்ச் இன்றைக்கி. நல்லா சாப்பிட்டுலாம் முடிச்சுட்டு ஈவினிங் போல் டீ குடிச்சிட்டு நைட்டுக்கு பரோட்டா செய்கிறதுக்காக மாவு வந்து நல்லா பிசைஞ்சு வச்சுட்டேன். 2 to 3 hours முன்னாடி நீங்கள் வந்து மாவு பிசைஞ்சால் தான் நல்லா சாஃப்டான பரோட்டா கிடைக்கும். நல்லா ரவுண்டு போட்டு எண்ணெய்லாம் தேய்ச்சி நல்லா ஊற வச்சுட்டேன். இப்போ சப்பாத்திக்கு திரட்டுற மாதிரி திரட்டி கல்லில் வந்து நான் ரெண்டு ரெண்டாக போட்டே எடுத்துருவேன். அப்போ தான் வேலை சீக்கிரம் முடியும்.
நீங்கள் பரோட்டா போடும்போது வந்து ஆயில் கம்மி பண்ணிங்கன்னா பரோட்டா வந்து சாஃப்டாக கிடைக்காது. நல்லா கிறிஸ்பாக நல்லா சாஃப்டாக கிடைக்கணுன்னா நல்லா ஆயில் ஊற்றணும். நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் ப்ரௌன் வரைக்கும் நல்லா திருப்பி போட்டு எடுத்திங்கன்னா சூப்பரான பரோட்டா ரெடி. இந்த மாதிரி போட்டு எடுத்துகிட்டு நல்லா தட்டி எடுக்கணும். அதுதான் வந்து மெயின் ஸ்டெப்பு. நல்லா கை வச்சு ரெண்டு பக்கமாக தட்டி எடுத்திங்கன்னா நல்லா லேயராக வரும் பரோட்டா. கடையில் வாங்குற மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். யார் யாருக்கெல்லாம் பரோட்டா மீனானம் பிடிக்கும்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு பரோட்டா மீனானத்தை விட பூரி மீனானம் தான் ரொம்ப பிடிக்கும். எனக்கு எப்பவுமே மீனானம் செஞ்சேன்னா நைட்டே எடுத்து வச்சுருவேன். காலையில் பூரி போட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு என் பையனுக்கெலாம் பூரியும் மீனானம் தான் ரொம்ப பிடிக்கும். என் ஹஸ்பண்டுக்கு வந்து பரோட்டா மீனானம் தான் பிடிக்கும். உங்களுக்கு எந்த காம்பினேஷன் பிடிக்கும்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். நல்லா போட்டு எடுத்துகிட்டு ஹஸ்பண்டுக்கு சர்வ் பண்ணியாச்சு. ஹஸ்பண்ட்க்கு நல்லா வெங்காயம்லாம் வெட்டி வச்சு பொரிச்ச மீன் கூட மீனான வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு சொல்லியிருந்தாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த மீடியோவில் பார்க்கலாம். பாய்.